க்காட்சி ஏழா மட்டு விவாகம் அடுத்த விவாகும் மல்லா கொஞ்சம் ஜாக்கத்திற்கு ஏற்றி நம்ம വാഹുന്റെ ഭാഗത്തിൽ യുദ്ധം ചെയ്യേണ്ടവരെന്ന് പറഞ്ഞാൽ ആവശ്യമായ ഘട്ടത്തിൽ ശ്രാമിക സംരക്ഷണത്തിന് വേണ്ടി യുദ്ധം ചെയ്യേണ്ട ഒരു ആവശ്യമാണ് അങ്ങനെ യുദ്ധത്തിന് ഇറങ്ങുകയാണ് അങ്ങനെ യുദ്ധം ചെയ്യുന്നവർ മാത്രമാണ് ഈ ഭാഗത്തിൽപ്പെടുക അതും അവരെ ഗവൺമെൻറ്റിൻ്റെ ശമ്പളം പറ്റിക്കൊണ്ടല്ല അല്ലാത്ത അവർക്ക് ഈ യുദ്ധത്തിന് വേണ്ടി ഇറങ്ങേണ്ട ഒരു ഘട്ടം വരുമ്പോൾ യുദ്ധം ചെയ്യാൻ വേണ്ടി ഇറങ്ങുന്നവർ യോദ്ധാക്കൾ അവരും യോഗത്തിൽപ്പെട്ടവരാണ് അവരെക്കുറിച്ച് നിന്ന് ഫർ ചെയ്യേണ്ട ആവശ്യമില്ല അവരും ഇന്നും നമ്മളാടും அடுத்த க்கான் யிரக்காரன் தந்தா நீ ஒரு நாட்டில் யாத்திரை தொடங்குனும் அதிபடும் ஆ நாட்டிலுள்ள யாத்திரைய நடத்தி தொடங்குவதும் அதிர் பட்னா அவர் எல்லாரும் யாத்தக்கார்கள் ஆ யாத்திரக்காரக்கு அவர் திருக்காந்து கொடுக்காம அப்படின்னு ராத்திரியில் வைவித்தியங்கள் எதிர்க்காந்து அவ காட்சிகளாக அந்த யாத்தக்கார அல்லகளை எல்லா சம்பளமும் ஒரு பிரயாசும் அவரி

രണ്ട് വിശേഷം ഒരാൾക്കുണ്ടെങ്കിലും ആ രണ്ടണ്ണം എന്നിവർക്ക് ഒരാൾക്ക് കൊടുത്തുകൂടാ അപ്പോൾ അയാൾ കടക്കാരനുമാണ് മിക്കനുമാണ് അപ്പൊ കടക്കാരൻ എന്നാൽ അങ്ങ് നിങ്ങൾ കാത്തു കൊടുക്കുന്നുണ്ടെങ്കിൽ നിക്കൻ എന്നയാൾക്ക് കൊടുത്തുകൂടാൻ നിങ്ങൾക്ക് കൊടുത്താൽ കടക്കാരൻ നിന്ന് നിങ്ങൾക്ക് കൊടുത്തുകൂടാ ഒരാൾക്ക് ഒരു വിശേഷം എൻ്റെ പേരില് രണ്ട് വിശേഷം കൊണ്ട് മൂന്നു ഒരു വിശേഷം പിന്നെ പേരില് ഒന്ന് കാത്തു കൊടുക്കാൻ പറ്റുന്നതും അതുപോലെ നമ്മളെ ശ്രദ്ധിക്കേണ്ട പറ്റിയൊരു വിഷയം ഇപ്പോ പാവപ്പെട്ട ഒരാളാണ് செலவு கழிந்து வந்தாங்களு ஒரே ஒரு பாரிய ஈயக்கு ஒரு பிரயாசும் இல்ல இவன் வளர பாவப்பட்ட பக்கியரான ീനാണെങ്കിലും എങ്കിലും കടം വാങ്ങുന്നതും അല്ലാതെ ഒക്കെയായി എൻ്റെ ഭാര്യ പൂരം പ്രയാസിനാത്ത നിൽക്കുന്ന അവളെ വെൺകൂട്ടി വളർത്തുന്നുണ്ട് അവർക്ക് ആവശ്യമുള്ള ബുക്ക് ഇവിടെ കൊടുക്കുന്നു അവർക്കൊരു പക എങ്കിൽ അവടെ നിസ്നാണെന്ന് വളർത്തോ ബക്കീലാണെന്ന് വർത്തോ അവൾക്കത് കാത്തുനിറ്റിടുക അവനൊന്ന് കാത്തുകൊടുക്കാൻ ബക്കീരായത് കൊണ്ട് വരിക ഒരു മകൻ വിദേശത്ത് പോയി ബാക്കി ഒന്ന് മകൻ പാർപ്പെട്ടാളായിരുന്നു അവരുടെ വിദേശത്ത് പോയി നല്ല ദൂരെ കിട്ടും ഞാൻ അവരുടെ ഉപക്കുംബാക്കും ആവശ്യമുള്ള ഒക്കെ കൊടുക്കുകയാണ് പോയി ഇല്ല ഇല്ല പിന്നെ ചിലവിൽ നിന്ന് ശരിക്ക് മതിയായി കഴിഞ്ഞു പോകുകയാണ് എനിക്ക് ആ ഉമാക്കും പാപ്പും പക്കിയിൽ നിൽക്കുന്നു എന്ന് അവർക്ക് കാത്തു കൊടുത്തു കൂടുക അതിൻ്റെ ചില കൊണ്ട് മതിയാദിനെ ഭർത്താവിന്റെ തെരഞ്ഞുണ്ട് ഭാര്യ കൊണ്ട് അതിന്റെ ആ ഭാര്യയ്ക്ക് ആവശ്യങ്ങളൊന്നും കൊടുക്കാൻ ഭർത്താവിന്റെ ഭർത്താവിന്റെ പറ്റിയാകുന്നില്ല ആ ഭാര്യ കൊടുക്കാത്ത കൊടുക്കാം ഭർത്താവിനൊന്നും

சித்திரது காத்தாயாலும் வளத்தினதை காத்தாயாலும் கச்சவளத்தை காத்தாயாலும் சொல்லத்தின் காத்தாயாலும் அந்த வெள்ளையோடது காத்தாயாலும் இணையது காத்தாயாலும் நீ விபாகத்தில் பெற்றவரானோ அவருக்கு கொடுக்கலாம் நாட்டிற்கு கொடுத்துக் கூடாம் என்ன காட்டு விதைகள் செய்யும் போது நாம் சித்திக்கேது நம்மளோட நாட்டில் நீ விபாகத்தில் இருக்கிற பேராகப்பட்டது மெஸ்கிமாரி தாயட்டும் பக்கியின் மாதிரி தாய்க்காம் கூடுதல் நாடுகளில் உண்டாகலாம் a ke mara da balkan suka da karin balkan kuma da kuma mana ɗanyen nan ke dawa a kudu wanda kuma balkan இ ஆளு கூடுதலும் நம்ம நாட்டு வரை உண்டியதும் அது எத்தையும் ஈ எட்டு இருந்து நம்ம நாட்டில் எட்டிக்கப்பட்ட ஆளுகள் எத்தையாணோ அவருக்கான இந்த காற்று கொடுக்க வேண்டியது நம்மள காட்டு விதம் செய்யணும் இந்த காற்று கொடுக்கின்றால் இந்த காட்டு விதரணம் செய்யணுங்களில் எட்டு விபாகங்களில் இருந்து நாட்டில்

எல்லா விபாகத்தில் விவாதங்களில் கிடக்காருங்க எட்டிக்கப்பட்ட விபாகத்தில் ஆளுகளுக்கு உண்டு என்ன ஓரோ விபாகத்திலும் மூணாளுக்கு கொடுக்கலாம் ஒரு விபாகத்தில் இருந்து ஒராளும் மத்தொரு விபாத்திலும் மூணா மட்டும் விபாக மூணா இங்கேயும் எடுக்கலாம் அப்படி கொடுக்க முழு ஓரோ விபாக்கத்தில் கொடுக்கிறது சமம் ஆ விதத்தின் இடையிலுள்ள ஆளுகளுடைய இடையில் கொடுக்கிறது அவருடைய ஆவசியம் அனுசரித்து எந்த வியாசங்கள் வரத்தாம் அவர் எல்லாருக்கும் சமமாகப்படுத்தது சேர்ந்த ஆசியம் அனுசரித்து எந்த வியாசங்கள் கொடுத்தா சேரோ விதாக்கொடுக்கிறது சமம் இருக்கணும் உதாரணமாக ஒரே முன்னோடி மறக்காட்டு கொடுக்கிறது ஆ நாட்டில் மூணு விவாதி கடக்கார்கள் பக்கீரம் உண்டு மிக்கீரம் உண்டு என்ன பக்கீராக மூணு ரூபா மாற்றி வைக்கணும் மிக்கீரை மூணு ரூபா மாற்றி வைக்கணும் மூணு ரூபா கடக்கார்க்கு மாற்றி வைக்கணும் ஈ கடக்காரி மூணு முறை ஆளுங்க இல்லாத கொடுக்கலாம் அல்லோ ஒரு மூணு ஆளுக்கோ கொடுக்க நூலாணு அது மூன்று மாதமே நான் அவருடையில் எஜெக்ட் ஆகியுள்ளதாக இங்கே விவாதித்துவோ அது ஒருபோல கொடுக்கின்றதா பாய அபிப்பிராயமானது காலத்தில் இன்னும் ஒரு நாட்டில் ஒரு விவாதி மாத்தமே அல்ல ஒரே எங்கே எல்லா காத்திலும் ஒரேக்கு தான் கொடுக்காமல் மாத்தம் கொடுக்க കൊടുക്കുക പക്ഷെ അവിടെ അവരുടെ ആവശ്യമുണ്ടെന്ന് വാക്കി വരികയാണെങ്കിൽ അത്രയും വില കാത്ത് കൊടുക്കാൻ വെങ്കിൽ ആ ബാക്കി വരുന്നത് അടുത്ത നാടുകളിലേക്ക് നീക്കം ചെയ്യാം ഇത് നാട്ടിൽ ഒരാളുണ്ടെങ്കിൽ കാറ്റ് അടുത്ത നാട്ടിലേക്ക് ഇത് നീക്കം ചെയ്യാൻ പറ്റുന്നതാണ് എന്തായാലും ശാസ്ത്രമായ അഭിപ്രായം അനുസരിച്ച് കാത്തിൽ മറ്റു നാടുകളിൽ കൊടുക്കാൻ പാടില്ല ഓരോ വിൽക്കാത്ത കൊടുക്കേണ്ടത് അതാത് നാടുകളിലാണ് അഥവാ சற்றுபதத்தை காத்து கொடுக்கின்றது சச்சபடம் எப்படையானவங்க ஆ பரிசுக்குள்ள அவர்களுக்கு ஆண்களுக்கு உள்ள அவருக்கான அவங்களுக்கு காத்து கொடுக்க வேண்டியது ஒரே ஒமானின் கடையுடன் ஒராட்டு விழா அதே நான் இவரு கடையு சவுதி அரேபியங்கள் கடையு நாட்டில் கடை உண்டு நாட்டில் உள்ள கடையில் காத்து நாட்டு கொடுக்கணும் சவுதி அருப்பில் உள்ள கடையுகிறது காத்து நாம் சவுதி அரேபியில் உள்ள உள்ள வைத்து கொடுக்கணும் ஒமானில் உள்ள கடைகளை காத்துமான பரிசெரிக்கம் കൊടുക്കണം ഇങ്ങനെയാണ് ഭിത്തരക്കാർക്ക് കൊടുക്കേണ്ടത് ഈ ഭിത്തിന്റെ കാണി അവിടെ വെക്കാത്ത നിർബന്ധമാകുന്ന സമയത്ത് ഇവിടെയാണോ ഉള്ളത് ആണ് ഭിത്തരക്കാത്ത കൊടുക്കേണ്ടത് ഇക്കാര്യങ്ങളൊക്കെ സംസാരിക്കേണ്ടതാണ് പിന്നെ ചെയ്യുമ്പോൾ അതാണ് എന്റെ പരിപൂർണമായ നിരക്ക് പ്രവേശപ്പെടുകയാം എന്താ കാരണം സമ്പത്തിൻ്റെ നൽകാത്ത இத்திரத காலம் அது நாட்டில் மட்டும் நாட்டிலேக்கம் செய்ய பார்த்ததான நம்ம மனதிலுள்ள அபிப்பிராயம் பற்றி அப்படின் நம்ம மனதில் தண்ணி சில பண்டிகன் மாதிரி வங்கிட்டு அச்சுதான் பற்றி நம்ம மதத்தில் தண்ணிச்சல பணிதன்மாரும் மட்டு நாளிலே நீக்கம் செய்யப்பட்டு parlamento de Marruecos y a los distintos sitios que hicieron el canal, ഇവിടെ തന്നെ എത്തിക്കപ്പെട്ട വിഭാഗത്തിൽ നിന്ന് ഓരോ വിഭാഗത്തിൽ നിന്നും മുഖം കൂട്ടിയിരുന്ന കണ്ടവടെ മൊത്തം മൂന്നാളുകൾ കൈകട്ടാൻ മതി എന്ന പർണ്ണ പണ്ഡിതന്മാരും ഉണ്ട് അന്നലത്തിൽ തന്നെ മൊത്തം മൂന്നാളുകൾ കണ്ടാൽ മതി എന്ന പർണ്ണ പണ്ഡിതന്മാരും ഉണ്ട് ഏത് വിഭാഗം ഏത് ഭാഗത്തു നിന്നു ആ വിഭാഗത്തിൽ

아, 네. 카스테르는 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 카스테는 카스테르는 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 카스테